தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக உயர்ந்தது ஒரு நாள் இரவில் நடந்த விஷயம் கிடையாது. வாய்ப்புகளுக்காக பல தயாரிப்பு கம்பெனிகளின் கதவுகளை தட்டி தனக்கான இடத்தினை தானே உருவாக்கி கொண்டாரு. அதன் காரணமாகவோ என்னவோ ஒரு தோல்வியை சந்தித்தால் அதிலிருந்து எப்படி மீள வேண்டும் என அவருக்கு நன்றாகவே தெரிந்துள்ளது. இப்படியான சூப்பர் ஸ்டார் தன்னை அடிக்க தானே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துள்ளார் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனால் அவரே அதனை முன் நின்று செய்துள்ளாரு. கேட்கவே ஆச்சரியமாக இருக்குதுல்ல? இந்த விஷயத்தை பற்றி இந்த வீடியோல முழுவதுமாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது தனது நூ நூற்றி எழுபத்து ஒன்றாவது படமான கூலி படத்தில் நடித்து வராரு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கி வராரு. சத்யராஜ், நாகார்ஜுனா, ஸ்ருதி ஹாசன் என பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படம் லோகேஷ் கனகராஜின் எல்சியூவில் வருமா என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. படத்திற்கு அனிருத் இசை அமைத்து வராரு. சூப்பர் ஸ்டாரின் நூற்றி எழுபத்தி இரண்டாவது படமான ஜெயிலர் டூ படம் குறித்த அறிவிப்பும் வெளியானது. இந்த படத்தையும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்கின்றது. படத்தை நெல்சன் திலீப் குமார் இயக்குகின்றார். இந்த அறிவிப்பு வீடியோ யூடியூப் தளத்தில் ட்ரெண்டிங்கில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. கூலி படத்தின் படப்பிடிப்பு முடிந்த பின்னர் இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும். இந்த ஆண்டுடன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்து ஐம்பது ஆண்டுகள் ஆகின்றது என்பது கூடுதல் சிறப்பு. சரி, விஷயத்துக்கு வருவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னை அடிக்கத்தானே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துள்ளாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து சுரேஷ் கிருஷ்ணா இயக்கி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் பாட்ஷா. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ரிலீஸ் ஆன இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தின் ஒரு காட்சியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நடிகர் ஆனந்த்ராஜ் மின் கம்பத்தில் கட்டி வைத்து அடிப்பது போன்ற காட்சி வரும். இந்த காட்சியில தன்னை அடிப்பதற்கு யாரை தேர்வு செய்யலாம் என ஒட்டுமொத்த படக்குழுவும் பொருத்தமான நடிகரை தேடியிருக்காங்க. இறுதியாகத்தான் ஆனந்த்ராஜை தேர்வு செய்துள்ளாங்க. இது தொடர்பாக தயாரிப்பாளரிடமும் ஆனந்த்ராஜிடமும் சூப்பர் ஸ்டாரே நேரடியாக பேசியுள்ளார். அப்படி பேசும்போது ஆனந்த்ராஜ் அடித்தால்தான் சரியாக இருக்கும், வேறு ஒருவரை போட்டால் ரசிகர்கள் கோபம் அடைந்து விடுவாங்க, ஆனந்த்ராஜ் தான் பொருத்தமான நபர், மேலும் இடைவேளைக்கு பின்னர் நான் அவரை திருப்பி அடித்து விடுவேன், அதனால் எல்லாம் நன்றாக இருக்கும் என கூறியுள்ளார். முதலில் இதை கேட்ட ஆனந்த் ராஜ் தான் நடிக்க மாட்டேன் என கூறியுள்ளார். அதன் பின்னர் ஒட்டுமொத்த படக்குழுவும் பேசி சம்மதிக்க வைத்துள்ளனர். இதனை ஆனந்த் ராஜ் பழைய பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் தன்னை அடிக்கத்தானே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துள்ளாரே என வியப்புடன் கேட்டு வராங்க.
இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா buymote மொபைல் ஆப். இது வந்து ஒரு ஷாப்பிங் பண்ணுற ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இதில் கிடைக்கும். கிராசரி ஐட்டம்ஸும் கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக வாங்குகிற பொருட்களே வந்து இங்கே வந்து டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஆப் வந்து ஆண்ட்ராய்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஆப்பிள்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.